மேத்ஸ் சப்ஜெக்ட்னால daily life, real life applications என்ன அப்படிங்கிற கொஷின் வந்து மெஜாரிட்டி பீப்புளுக்கு இருக்கும். அது மேத்ஸ் டீப்பாக படித்து அப்ளிகேஷன்ஸையும் படித்தவங்க தவிர மற்ற எல்லாருக்குமே வந்து இந்த கொஷின் மனசில் இருக்கும். அதனாலே மேத்ஸ் சப்ஜெக்ட் மேலே ஒரு வெறுப்பு இருக்குது. இப்போ நம்ம சப்ஜெக்ட் நடத்துகிறவங்களையோ அதோட அப்ளிகேஷன்ஸை சொல்லித்தராதவங்களையோ கூட நம்ம குறை சொல்லக்கூடாது. தினசரி வாழ்க்கையில் நாம் குழந்தைங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அடிப்படை மேத்ஸ் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, ஒரு ரூம் 10க்கு 10 ரூம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அர்த்தம் என்ன? நீளம் 10 அடி, அகலம் 10 அடி அப்படின்னு அர்த்தம். இதை ஒரு 10th standard CBSE படிக்கிற ஒரு குழந்தைகிட்ட கேட்டு பாருங்கள், 10க்கு 10 ரூமுக்கு அர்த்தம் என்னென்னா தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் அடி, ஃபீட்டுக்கு எத்தனை சென்டிமீட்டர்னு கூட தெரியலை. ஸோ ஒரு ஃபீட்டுக்கு 30 சென்டிமீட்டர், ஒரு அடிக்கு 30 சென்டிமீட்டர். 10க்கு 10 ரூமுக்கு அர்த்தம் வந்து 10 அடி நீளம் 10 அடி அகலம் உள்ள ஒரு ரூம் அப்படின்னு அர்த்தம். அதோட பரப்பு ஏரியா வந்து 10 × 10 100 அடி ஸ்கொயர்னு சொல்லணுமா? ஸோ சதுர அடி, 100 சதுர அடி அப்படின்னு சொல்லணும் அதோட பரப்பளவை. இதெல்லாம் நாம் எதுவுமே சொல்லிக் கொடுக்காம ரியல் லைஃப்பில் மேத்ஸ் அப்ளை ஆகலைன்ற குறைய சொல்கிறது பெரிய தப்பு.